தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனா இல்லை பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். இரவு நேரத்தில் நாங்கள் அங்கே போய் ஹெலிகாப்டரில் போய் இறங்கி பிரச்சனைப்பட்டு கருணாக்கள் பிரச்சனைப்பட வேண்டி வரும். அவர்கள் என்னை கொண்டு விடுவார்கள். அவை நான் திரும்பி திரும்பி போக போகின்றேன். அங்கே மிகுந்த கருணா பிள்ளையான் போன்ற தொல்லை இருந்த காரணத்தால் மட்டக்களப்பு மாகாண உறுப்பினர்கள் போவதற்கு தயாராக இருக்கவில்லை. அவர் அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜ நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளே ஊடுருவி இருந்தார்கள்.
ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலே குழப்பகரமான ஒரு நிலைமை காணப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
மக்கள் மக்கள் மத்தியிலே குழப்பமான கருத்துக்கள், இந்த மக்கள் பிரதிகளிடமே குழப்பமான கருத்துக்கள் அதாவது எதிரொலிக்கத்தான் செய்யும். ஆகவே அதிலே குழப்பமான நிலைமை வராமல் எல்லாம் அமைதியை கடைப்பிடிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அது அவர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லத்தான் வேண்டும். அதை குழப்பமாக பார்க்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லை, பேசி முடி பேசி முடித்தாய்விட்டது, இனி எதுவும் பேச இல்லை என்றால் நடைமுறையிலே எங்களுக்கு தெரிய வேண்டும், வித்தியாசம் தெரிய வேண்டும். அவர்கள் இந்திய இந்திய தமிழக மீனவர்கள் எங்களுடைய கடற்பரப்புகளே ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் போக வேண்டும், அல்லது ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் வரும் கைது செய்யப்பட வேண்டும், ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய மீனவர்களுக்கான பாதிப்பு இல்லாமல் போக வேண்டும். பேசி முடிச்சாச்சுன்னா ஆக்கள் முடிஞ்சு ஆக்கள் முடிஞ்சு முடியும் மட்டும் எல்லாம் நடக்க மாட்டேன் மாதிரி எல்லா பிரச்சனை. ஆகவே இவ்வாறான கதைகளை விட்டுவிட்டு நடைமுறையிலே ஒவ்வொரு கடத்தொழிலுக்கும் தெரியும் என்ன நடக்குது, இவ்வளவு நாளும் என்ன நடந்தது, இனிமே என்ன நடந்தோம் இருக்குது என்று தெரியும். அதுதான் க எங்களோட மக்களுக்கு அவர்கள் சொல்றது இது தான் தெரிய வருமே ஒழிய எல்லாம் முடிந்தாகிவிட்டது இப்படி எத்தனையோ பேர் சொல்லி முடிஞ்சாச்சு. எத்தனையோ பேர் அமைச்சர்களாக வந்தார்கள் போனார், டக்ளஸ் ஐயா வந்தார் போனார், இப்போ அவர் ஒரு கதை சொல்கிறார், இப்போ சந்திரசேகரம் ஐயா வந்திருக்கிறார், அவர் அவரும் கதை சொல்லு, இனி பேசுகிற ஒன்றும் இல்லை என்றால் நீ என்னத்தை பேச போறீர்கள் என்ற கேள்விக்கு நீங்கள் பிடிப்பீர்கள். அங்கே உடனடியாக தமிழக முதலமைச்சர் பிரதமருக்கும் வெளியுறவு அமைச்சருக்கும் கடிதம் எழுதுவார். அங்கிருந்து அவர்கள் அழுத்தம் பெறும், இங்கே விடுதலை செய்வீர்கள். இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாற்றம் வரும் என்றால் அல்லது ஒன்றுமே இல்லை என்றால் என்ன என்பதை நடப்புகளை வைத்து தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
டிடிஎன்ஏயில் அங்கம் வகிக்கின்ற டெலோ புளொட் ஆகிய கட்சிகள் வந்து தாங்கள் தனியே செயற்படுவதற்கு தீர்மானித்திருப்பதாக அரசியல் பூசலாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனைய கட்சிகளுக்கு வந்து செல்வாக்கில்லை மக்கள் மத்தியில் என்று சொல்லி தகவல் தெரிவிக்கின்றன. இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இவ்வாறு பத்திரிகை செய்திகளை நாங்களும் பார்த்தோம்.
நாளைய தினம் டிடிஎன்ஏனுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கூட்டம் வவுனியாவிலே கூட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் டெலோ இயக்கத்தினுடைய பேச்சாளர் திரு சுரு சுரேன் சுரேன் குருசாமி அவர்களுடைய மாமியார் மனைவியுடைய தாயார் இறந்து ஈமக்கிரியைகள் நடைபெறுகிற காரணத்தால் நாளை காலை பத்தரை மணிக்கு வவுனியாவிலே நடைபெற இருக்கிற கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக நேற்றிரவு எங்களுக்கு தகவல் கிடைத்தது. ஆகவே இந்த வாரத்துக்குள்ளே அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைமைக்குழு கூடி பின்னர் இதுகள் அரசியல் புரசலான கதைகள் தானா, அவர்கள் உண்மையாக அவ்வாறு சீரியஸாக இருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் தெரிய வரும். எது எவ்வாறு எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வோம். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய கட்சி, இந்த க இருக்கக்கூடிய கூட்டணி பலப்படுத்தப்பட விரும்புகின்றோம். அவ்வாறு இவர்கள் ஒரு சிலர் அதிலிருந்து விலகி போவார், நாங்கள் இன்னும் வேறு சிலரையும் சேர்த்து பரந்துபட்ட ஒரு கூட்டணியாக வடக்கு கிழக்கிலே சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் மக்கள் அங்கு வைக்கின்ற சகல உள்ளூர் உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேர்தல்களை எதிர்கொள்ளும். அதற்கான ஆயத்த நடவடிக்கை தமிழ் தேசிய கட்சி ஈடுபடும். அதற்காக எங்களுடைய தமிழ் தேசிய கட்சியின் தலைமை குழு நாளைய தினம் கூடுகின்றது. அதன் பின்னர் எங்களுடைய நடவடிக்கை பற்றிய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம்.
தமிழ் தேசிய கட்சிகளை சிதைப்பதற்காக அஹ், ராமநாதன் அர்ச்சுனாவை தேசிய மக்கள் சக்தி பின்னணியிலிருந்து இயக்குவதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தேசிய மக்கள் சக்தி அர்ச்சுனாயமா பலரையும் பாவித்ததை நாங்கள் அறிவோம். சும்மா கிடந்த வியாபாரிகள் என்று சொன்னவர்கள் கூட இங்கே கூட மையத்திலே வந்து அலறியதை பார்த்தோம். ஆ பலருக்கு பின்னாலே தேசிய மக்கள் சக்தி இருந்தது. பல கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள், பல ஊடக அமைப்புகளே ஊடுருவி இருந்தார்கள். ஊடுருவித்தான் இந்த மாபெரும் வெற்றியை அவர்கள் சு சுயரித்தார்கள். இதெல்லாம் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அர்ச்சுனாவுக்கு பின்னுக்கும் பொய் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொய்யும் புரட்டும் அவற்றை அவற்றை விடயங்களிலே அவர் அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜ நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்து வாழ்த்துவோம். அனை அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம் இந்த ஆழிப்பேரலையினால், சுனாமியினால் இருபது வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட அழிவுகள் சம்பந்தமான ஒரு விடயம். அதிலும் குறிப்பாக இருபது வருடங்களுக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்துக்கு அடுத்த நாள் காலையிலே இலங்கை தீவை தாக்கிய சுனாமி பேரழிவு இலங்கையிலே சுமார் நாற்பதினாயிரம் பேரை கொன்றொழித்தது மாத்திரமல்ல, கோடான கோடி சொத்துக்களையும் அளித்திருந்தது. உலகம் பூராகவும் இவ்வாறு பேரழிவு பேரழிவுகள் ஏற்பட்டிருந்தன. இந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டவுடன் அன்றைய தினம்தான் ஒரு வாரமாக கிழக்கு மாகாணத்திலே வெள்ள அகதிகளுக்காக ஒரு தனியார் ஊடகம் வழங்கிய நிவாரண நிதியை வழங்குவதற்கு, அனுசரணை வழங்குவதற்காக நான் அவர்களுடன் சென்று இருபத்தஞ்சாம் தேதி காலையிலே தான் கொழும்பு திரும்பியிருந்தேன். இருபத்தாறாம் தேதி கால காலையிலே இந்த பேரதிர்ச்சி செய்தியை கேள்விப்பட்டவுடன் நான் உடனடியாகவே அலரி மாளிகைக்கு, அப்பொழுது இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் திருமதி சந்திரிகா கௌரவ திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இலங்கை தீவிலே இல்லை, லண்டனிலே தங்கியிருந்தார். ஆகவே பிரதமராக இருந்த கௌ கௌரவ மஹிந்த ராஜபக்ச சந்திப்பதற்காக நான் அங்கு விரைந்திருந்தேன். அங்கு நான் சென்ற பொழுது, சென்றதன் பின்னர் சிறு சிறிது நேரத்தின் பின்னர் இன்னொரு தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் ஜோசப் பர்ராசிங்கம் ஐயா வந்திருந்தார். நாங்கள் இருவருமாக வற்புறுத்தி இருந்தோம். இதிலே இன மத மொழி பேதம் இல்லாமல் இந்த பேரழிவுகளுக்கு உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளிலே இலங்கை அரசாங்கம் ஈடுபட வேண்டும், சர்வதேசத்தினுடைய உதவியையும் கோர வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாங்கள் அங்கே வைத்திருந்தோம். ஆனால் வழமை போல மஹிந்த ராஜபக்ச மிகுந்த மெத்தனமாகத்தான் செயற்பட்டார். ஏனோ தானோ என்ற தொனியில் தான் இருந்தார். எங்களுடைய அழிவுகளை பற்றி எங்களுக்கு தொலைபேசியிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து செய்திகள் கிடைத்தவுடனே அவர்கள் அவருடைய மேசையில் இருந்து நாங்கள் எதிரெதிராக சொல்லிக் கொண்டிருந்தோம். இவ்வாறு இத் இத்தனாயிரம் பேர் முல்லைத்தீவில் இறந்திருக்கிறார்கள், இத்தனாயிரம் பேர் கல்முனையில் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்த பொழுது கூட அங்கே இருந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீர வீரவன்ச உட்பட பலர் இருந்தார். அவர்கள் தங்களுக்குள்ளே பேசுவதும் இருப்பதுமா இருந்துவிட்டு பின்னர் புறப்ப நீங்கள் இருங்கள், நாங்கள் போயிட்டு வருகிறோம் என்று புறப்பட்டு சென்றார்கள்.
பேரும் தான் அங்கே காவல் இருந்தோம். அதன் பின்னர் மதி மதியத்துக்கு மேலே வந்து நாங்கள் உடனடியாக நாங்கள் கிழக்கு மாகாணம் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினோம். எங்களுக்கு உடனடியாக விமா விமான போக்குவரத்து ஏற்பாடு செய்து தரப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது அங்கே மிகுந்த கருணா பிள்ளையான் போன்ற தொல்லை இருந்த காரணத்தால் மற்ற கிழக்கு மாகாண உறுப்பினர்கள் போவதற்கு தயாராக இருக்கவில்லை. ஆகவேதான் நான் ஜோசப் ஐயாவுக்கு சொன்னேன், நான் வருகிறேன், இந்த வடக்கிலே எங்களுக்கு இருக்கிறார்கள் உறுப்பினர்கள், அவர்கள் வடக்கை பார்த்துக்கொண்டு நான் வருகிறேன் என்று நாங்கள் இருவரும் ரத்மலான விமானம் அடைந்த பொழுது கூட அங்கும் சில மணி நேரம் காத்திருக்க வைக்கப்பட்டோம். வைக்கப்பட்டு பின்னர் கடைசியில் எங்களுக்கு சொல்லப்பட்டது, உங்களுக்கு மின்னேரிக்கு விமானம் ஒழுங்கு செய்து தரப்படும், அங்கே செல்லுங்கள், அதன் பின்னர் அங்கிருந்து உலுங்கு வானூர்தி மூலம் மட்டக்களப்பு நீங்கள் அழைத்து செல்லப்படுவீர்கள். அப்பொழுது நேரம் மாலை நேரமாகி கொண்டிருந்தது. ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா சொன்னார், சிவாஜி, இரவு நேரத்தில் நாங்கள் அங்கே போய் ஹெலிகாப்டரில் போய் இறங்கி பிரச்சனைப்பட்டு கருணாக்கள் பிரச்சனைப்பட வேண்டி வரும், அவர்கள் என்னை கொண்டு விடுவார்கள், அவை நான் திரும்பி திரும்பி போக போகின்றேன். சரி அண்ணா, நீங்கள் அப்படின்னா நீங்கள் போகிறோண்டா போங்க, நீங்கள் இல்லாமல் நான் மட்டக்களப்பு போவது சரியில்லை, அவை நான் திருகோணமலை போகிறேன் என்று சொல்லிவிட்டு அவ்வாறு கூறி சென்றவர் அடுத்த ஆண்டு இருபத்தாறாம் தேதி உயிரோடு இருக்கவில்லை. கிறிஸ்மஸுக்கு நத்தார் தினத்திலே ரெண்டாயிரத்தி அஞ்சாம் அந்த ஆராதனையை வைத்துக் கொல்ல கொல்லப்பட்டார் ஜோசப் ஐயா. நான் திருவண்ணாமலைக்கு அப்பொழுது ஒரு மாவட்ட மந்திரியாக இருந்த திரு அமரர் நஜீப் அவர்களும் நானுமாக ஒரு சிறிய விமானம், நாலு பேர் போகக்கூடிய விமானத்தில் ஏற்றப்பட்டோம். அது ரெண்டாம் உலக காலத்திலே பாவிக்கப்பட்டதோ தெரியவில்லை. திருவண்ணாமலைக்கு சென்றடையே ரெண்டு மணி நேரம் பிடித்தது. மிகவும் மெதுவாக சென்று அங்கே இறங்கியதன் பின்னர் அங்கிருந்து உலுங்கு வானூர்தி மூலம் நாங்கள் கிண்ணியாவை கடத்தி செல்லப்பட்டோம். அங்கிருந்து பார்த்த கண்ட காட்சிகள் கோரமான காட்சிகள், இறந்தவர்களுடைய உடல்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ளே இந்துக்களுடையதும் கிறிஸ்தவர்களுடையதும் முஸ்லீம்களுடையதுமாக எல்லாருடைய ஜனாசாக்களுமாக சிதறி அடுக்கப்பட்டு கிடந்தன. மக்கள் கதறி அழுத காட்சி மிகவும் நெஞ்சத்தை பிழிந்தது. அதன் மீது அங்கிருந்து மூதூருக்கு ஒழுங்கு வானூர்தி மூலம் அழைத்து செல்லப்பட்டு அங்கு நாங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஒழுங்கு வானூர்திகள் திருவண்ணாமலைக்கு சென்று விட்டன. சம்பந்தனியா போன்றவர்கள் நின்றவர்களை ஏற்றி எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். எங்களுக்கு போக்குவரத்து ஒழுங்கு இல்லை. ஒரு அமைச்சருக்கு, ஒரு மாவட்ட அமைச்சருக்கே ஒழுங்கு இல்லை.
பின்னர் அவர் சொன்னார், கடற்படை பீரங்கி படை நீங்கள் போங்கள் என்று, வாங்கள் என்று. அமைச்சர் பயந்து விட்டார். ஐயோ, இதில் இவ்வளவு பேரை விழுங்கின கடலால் இப்போ போக முடியுமா? நான் சொன்னேன், நான் நான் போகத்தான் போகிறேன், நீங்கள் வேறு ரெண்டா வாங்கோ, இல்லாட்டி விட்டு விடுங்கன்ற பொழுது இல்லை அவர் பிறந்த பொழுது மிகுந்த சிரமப்பட்டு அவர் வாந்தியெல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போய் அங்கே அவ்வளவு க கேட்குறோம், மூதூரில் எங்களுக்கு ஏதாவது குடிக்கிறத தாருங்கள். நான் காலையிலே அலரி மாளிகையிலே டீ குடித்ததை தவிர எதுவும் இல்லை. சோர்காரன் சோறு குறைந்து கொண்டு போகிறோம், சீனியை தாண்ட சீனியும் இல்லை. நான் இந்த திருவண்ணாமலை துறைமுகத்தில் போய் இறங்கி எட்டியிலே இறங்கி சம்பந்தரையாவை சந்தித்து விட்டு எங்களுடைய அலுவலர் சென்றதன் பின்னர் தான் நான் அங்கே சீனியை எடுத்து சாப்பிட்டு விட்டு இரவு சாப்பாட்டை சாப்பிட்டேன். அவ்வாறு இவர் செய்த விடயங்கள் எல்லாம் இவ்வாறு செய்துவிட்டு ஓடியவர்கள் பின்னர் தான் கேள்விப்பட்டோம். யாழ்ப்பாணத்துக்கு வடமராட்சிக்கு எல்லாம் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான குழுவினர் வந்திருக்காரு, வெள்ளத்துறைக்கு வந்திருக்கார். அங்கே தான் வடமராட்சியிலே விளக்குமாறு எடுத்து தும்பு தும்புக்கட்டையில் காட்டப்பட்டு பிரச்சனைகள் நடந்து சர்ச்சைகள் நடைபெற்றது. அவ்வாறு எல்லாம் செய்துவிட்டு திரும்பியவர்கள் மிகவும் மெ மெத்தனமாகத்தான் சு சுனாமி மீட்பு நடவடிக்கைகளும் நடைபெற்றன. உதவிகளும் கோடான கோடி உதவிகளை எல்லாம் தன்னுடைய சொந்த கணக்கிலே போட்டு வைத்திருந்தவர் மஹிந்த ராஜபக்ச. பாராளுமன்றத்திலே சிங்களவர்கள் கூட அதை பற்றி பேச அஞ்சிய நேரத்திலே துணிந்து குரல் கொடுத்தவன் நான். இந்த சொந்த பணத்தை போல போட்டு வச்சிருக்கார்கள். அதன் பின்னர் அது நீதிமன்றத்துக்கு வழக்காக போய்தான் அந்த கணக்கிலேருந்து கா காசை எடுத்து திருப்பி அரசாங்கத்திடம் ஒப்படைத்தவர். இது மாத்திரமல்ல, தொடர்ந்து பல நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு பில் கிளிங்டன் அவர்கள் வந்து முல்லைத்தீவிலே புலிகளுடைய பகுதிகளிலே பார்வையிட்டு முதி புலிகள் மிகச் சிறப்பாக இந்த மீட்பு பணிகளை செய்திருக்கிறார்கள், இலங்கை அரசாங்கத்தை விட மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கருத்து தெரிவித்த பின்னர் தான் நோர்வே இதில் ஈடுபடத் தொடங்கி திரு எரிக் சொல்லை போன்றவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அந்த ஜனாதிபதி, அன்றைய ஜனாதிபதி கௌரவ சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுடன் பேசி ஒரு பி டோம்ஸ் என்று சுனாமிக்கு பின்னருக்கான ஒரு க கட்டம் கட்டுமான கட்டுமான அமைப்பு அமைப்பு என்ற ஒரு சட்ட சட்டமூலத்தை உருவாக்கி கட்டமைப்பை உருவாக்கி அதை நிறைவேற்றி அதை செயற்படுத்துவதற்கான முனைப்பிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். என்றால் இருபத்தி நாலாயிரம் பேர் தமிழ் பேசும் மக்கள்லாம் இறந்திருந்தார். தமிழர்கள் முஸ்லீம்கள் அழிவு, மிக பாரிய அழிவுகள். நாற்பதினாயிரம் பேரில் மீதியானவர்களாம் சிங்கள. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே திடீரென்று ஜேவிபியினர் போர்க்கொடி கிளப்ப ஆரம்பித்தார்கள். இந்த கட்டுமானத்தை உடைத்தறிய வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்கள் நாடு பூராகவும் செய்யப்பட்டன. உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கை கூட தாக்கல் செய்தார்கள். எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. அன்றைய தினம் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சராக இருந்த அமரர் நட்வர் சிங் அவர்கள், இப்போ அண்மையிலே தான் காலமாக அவர் அங்கே வந்து இலங்கைக்கு வந்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பை சந்திக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எம்பிக்கள் சம்பந்தனையா தலைமையிலே நாங்கள் சந்திக்க சென்ற பொழுது வழக்கமாக பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரத்திலே அந்த கொழும்பு தாஜ் சமுத்திரா ஹோட்டலை, கொழும்பு கால் காலிமுகத்திடல் கோல்பேஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹோட்டலை சென்றடைய எங்களுக்கு நேரம் பிடிக்கும். அன்று ரெண்டு மூன்று மணி நேரங்கள் சென்று ரோடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், வானத்தை நோக்கி துப்பாக்கி வெட்டுகள் பறந்து பறந்து கொண்டிருக்கின்றன, கண்ணீர் போய் குண்டுகள் வீசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவ்வாறான பிரச்சனை அங்கு சென்ற பேச்சுவார்த்தை ஆரம்பித்த பொழுது கூட அந்த ஹோட்டல் கண்ணாடிகள் அதிர்ந்து கொண்டிருந்தன பேசிக்கொண்டிருந்த பொழுது. ஏனென்றால் கொழும்பிலே இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளி சுற்றி மிகப்பெரிய பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதை சுற்றி கண்ணீர் கலகமடக்கம் பிரிவினர் போன்றவர்கள் கண்ணீர் புகை குண்டுகளையும் போன்ற பலவற்றை பிரயோகித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இலங்கை இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்தியா உதவி செய்யும் என்ற ஒரு கருத்தை அமரர் நட்வர் சிங் தெரிவித்தார். அப்பொழுது நான் அவரை பார்த்து கேட்டேன், ஐயா, ஒரு மனிதாபிமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வுக்கு இவ்வளவு தூரம் ஆர்ப்பரிக்கின்ற இந்த கூட்டம் இவர்களா எங்களுக்கு ஒரு ஒரு தீர்வை தரப்போகிறார், நீங்கள் சொல்லுங்கள் பதில். அவர் சிரித்தார். மௌனமாக சிரிப்பு தான் அவருடைய பதிலாக அமைந்தது. அவரால் பதில் சொல்ல கூற முடியவில்லை. இதுதான் நிலவரம். இவ்வாறு போராடி அந்த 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 சட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் தடுத்தவர்கள் தான் ஜேவிபியினர். பீட்டம்ஸ் வர முடியாமல் தடுத்தார். அதை சந்திரிகா அரசு கைவிட்டது. அது மாத்திரமல்ல, அதை கைவிட்டது பின்னர் அதிலே நீதிமன்றம் சொன்னதில் ஒரு முக்கியமான ஒரு விடயம், அதனுடைய தலைமை அலுவலகம் கிளிநொச்சியிலே அமைந்திருக்கும் என்று. கிளிநொச்சியின் இலங்கை தீவுக்கு வெளியிலே, இலங்கை நாட்டுக்கு வெளியிலே இருந்தது.
ஆகவே அதை சொல்லி நிறைவேற்றியவர்கள் தான் இப்பொழுது இருபதாவது வருஷம். எனக்கு அன்றைய தினம் அந்த கிளிநொச்சியிலே ஜேவிபியை சேர்ந்த அமைச்சர் திரு சந்திரசேகரம் அவர்கள் தலைமையிலே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் அவர்கள் அங்கே அந்த நினைவை அனுப அனு அனுஷ்டித்ததை பார்த்த பொழுது இந்த இருபது வருஷத்துக்கு முன் நடந்த அநியாயத்திலே கொல்லப்பட்டவர்களுக்கு இன்று வரை நீதி வழங்கப்பட்டதா, நிவாரணம் வழங்கப்பட்டதா என்ற கேள்விக்கு இன்னமும் பதில் இல்லை. அவ்வளோ உடனே நான் தீர்மானித்தேன் இது சம்பந்தமாக ஒரு ஊடக சந்திப்பை நடத்த வேண்டும் என்று. இப்பொழுதும் காலம் கடந்து விடவில்லை. அதை எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கணைகளாக தொடுக்க வேண்டும். எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள், அதில் எத்தனை ஆயிரம் பேருக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டு, எத்தனை ஆயிரம் பேருக்கு வீடுகள் அமைத்து கொடுக்கப்பட்டது, இன்னும் எத்தனை ஆயிரம் பேருக்கு அழை வழங்கப்படவில்லை என்ற கேள்வியை ஜேவிபி அடங்கிய தேசிய மக்கள் சக்தியினரிடம் அதனுடைய ஜனாதிபதியை அந்த அரசாங்கத்தை நோக்கி நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். இப்பொழுதும் காலம் கடந்து விடவில்லை. இப்பொழுது கூட பார்த்து பத்திரி இந்த வாரம் கூட பத்திரி பார்த்தேன், சில முஸ்லீம் நாடுகள் முஸ்லீம் மக்களுக்காக அமைத்து கொடுத்த வீடமைப்பு திட்டம் கூட கட்டி முடித்ததை கூட அங்கே மக்களை குடியேற்ற வச்சு கொண்டிருக்கிறார். நுரைச்சோலையிலே அஞ்சூறு வீடுகள் இன்னமும் மக்கள் குடியேற்றப்படவில்லை. ஒரு வெளிநாட்டு உதவியை கொடுத்ததை கூட செயற்படுத்த விடாமல் வச்சிருக்க கூட கூடிய வன்மம் இருக்கக்கூடிய உங்களுடைய இந்த மத வெறி பிடித்த ஒரு சிந்தனை இதுவே சிங்கள பகுதியில் நீங்கள் செய்வீர்களா? அவை இலங்கை பூராகவும் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் இந்த இடத்திலே கேள்வி கணைகளாக கேட்க வேண்டும். என்ற இதுக்கு எதிராக நடத்திய ஆர்ப்பாட்டங்களை நடத்திய பொழுது பாராளுமன்றத்தில் எனக்கு பக்கத்திலே தான் இன்றைய ஜனாதிபதி கௌரவ அநுரகுமார திசாநாயக்காவுக்கு ஆசனம். போராடி இவர்கள் எவ்வாறு இனவாதமாக போராடுகிறார்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்தவர்கள் நாங்கள். இப்பொழுது அவர்கள் ஏதோ புது அவதாரம் எடுத்த போல வந்திருந்த பொழுது வந்திருக்கிறதை பார்த்து எங்களுடைய மக்கள் எல்லாம் ஏதோ பெரிய அதிசயம் நடந்து விட்டது போல மக்கள் குதூகலித்துக் கொண்டிருப்பது போல இருப்ப எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது கேளுங்கள், இந்த சுனாமியால் கொல்லப்பட்ட இத்தனாயிரம் மக்களுக்கு நீ என்ன நீதி? அது நீதியை வழங்குங்கள். சரி, இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் இனவரி மதவரி பிடித்தவர்கள் தான், நீங்கள் நேர்மையானவர்கள், இவ்வளவு செய்யுங்கள். எத்தனாயிரம் பேருக்கு வீடு வீடுகள் வழங்கப்படவில்லை, எத்தனாயிரம் பேர் நஷ்டங்கள் வழங்கப்படவில்லை என்பதை தகவல்களை வெளியிட்டு அதை வழங்க ஆரம்பியுங்கள். அப்பொழுது அப்படி கூட கூட ஆனால் அப்பொழுது கூட நான் அறியவில்லை, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இருபத்தாறாம் தேதி அன்றைக்கு நாட்டில் இருந்தவர், எங்கே அஞ்சலி செலுத்தினார் என்று தெரியவில்லை.
ஏன் நடந்த ஒரு இடத்திலே போய் ஒரு ஓரத்தில் ஏன் அஞ்சலி செலுத்த முடியவில்லை? ஒரு ஒரு ட்ரெயினே இல்லாமல் போனது, முழு பேரும் அள்ளிப்பட்டு கொண்டு போனது. கொழம்பு கொழம்பிலிருந்து சென்றோம் அந்த இடத்துல போயிருந்து ஒன்பது இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது இருபத்தேழு வரை அஞ்சலி செலுத்தியிருக்க முடியும். காலி மாத்தறை எல்லாம் மிகவும் பா கொடூரமாக பாதிக்கப்பட்ட இடங்கள், அங்கே அஞ்சலி செலுத்தியிருக்க முடியும். வடக்கு கிழக்கு உங்களுக்கு வேற விருப்பம் இல்லை என்றார். ஆகவே நீங்கள் காட்டுகின்ற பூச்சான் எங்களுடைய மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கும் வரை அவர்கள் காட்டிக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் தட்டி தட்டி கேட்க வேண்டும். தட்டி கேட்கிறதால் எங்களுடைய மக்களுக்கு ஞாபகம் ஞாபகம் மறதி கூட விட்டு சரி அது போகட்டும், என்ன செய்த போகட்டும். ஆனால் அவர்கள் அந்த தும்பு கட்ட விளக்கு மாத்திரம் காட்டியவர்களை இலங்கையினுடைய புலனாய்வாளர்களை வைத்து படுகொலை செய்த இந்த அரசாங்கம் அவர்கள் இன்றைக்கு இல்லை. ஜனநாயக எதிர்ப்பு தெரிவித்தவர்களுக்கு நீங்கள் கொடுத்த பதிலடி என்ன? விமல் வீரவன்ச உட்பட எல்லாரும் சேர்ந்து பதிலடி என்ன? இன்றைக்கு உங்களோட இருந்த லலித் குகன் போன்றவர்களது பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியல. பேசாங்க அம்மன்னு கம்மி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அம்மி கொண்டிருக்கிறீர்கள்? சொல்லுங்க எங்க தலித் குகன் என்று சொல்லுங்க ஆபம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. யார் கொலை பண்ண கண்டுபிடிங்க உங்களுடைய ஆக்கள். உங்களுக்கு அப்பதான் தெரியும் என்ன நடந்தது. நீ நீங்கள் ஆயிரக்கணக்கானவர்களை பறி கொடுத்தவர்கள். எழுபத்தோராம் ஆண்டிலே ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் காணாமல் போய் கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு, எண்பத்தேழு எண்பத்தெட்டிலே சுமார் இருபதினாயிரம் பேரை கொலை செய்யப்பட்டு, ஏன் உங்களுடைய தலைவர் அமரர் ரோகண விஜயவீர படுகொலையை பற்றி ஏன் இன்னும் ஆராயவில்லை? அவரை பிடித்து கொண்டு போய் ருவானிலே வாக்குமூலம் எல்லாம் எடுத்து பேச வைத்து விட்டு தான் சுட்டுக் கொன்றார்கள். அன்றைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த அமரர் ரஞ்சன் விஜயரட்ன தான் அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். எல்லாம் செய்து போட்டு தான் ஜனாதிபதி மஹிந்த பிரேமதாசா அமரர் பிரேமதாசாவுக்கு செய்தி சொல்லப்பட்டது, போட்டாச்சு அவர். இதான் அவர் அரசாங்கத்தினுடைய பாணி. நாட்டின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை. அவர் குடும்பத்தில் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு கணத்திலே கொண்டு அவருடைய உடல் எரியூட்டப்பட்டதன் பின்னர் ஏன் அந்த விடயங்களை இன்னமும் நீங்கள் விசாரிக்க தயங்குகிறீர்கள்? நீங்களும் சேர்ந்து எல்லாம் இன்னும் படுகொலைகளை செய்து போட்டு இப்போ அதிலே ஏதும் பிரச்சனை வர மட்டும் நீங்கள் பார்க்குறீங்களோ தெரியல. ஆகவே எங்களுக்கு எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் உடனடியாக இந்த சுனாமிக்கு பின்னரான பிரச்சனையிலே என்ன நடந்தது, இந்த நிவாரணங்களுக்கு என்ன நடந்ததை இன்றைய ஜேவிபி ஆட்சியிலே இதை தட்டி கேட்பதன் மூ ஊடாகத்தான் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு இருபது வருடங்கள் கடந்தாவது தமிழ் முஸ்லீம் சிங்கள மக்களுக்காவது ஏதாவது நன்மை கடை கிடைக்குமா என்பதை முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஊடக சந்திப்பினுடைய பிரதான நோக்கம். நன்றி.